எல்லோருக்கும் வணக்கம். வாங்க சந்தோஷத்தை பத்தி கொஞ்சம் பேசலாம். நம்ம எல்லோருமே சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? ஆனா ஒரு விஷயம், நம்ம மூளை அந்த மாதிரி இல்லை. அது எப்பவும் கவலைப்படுறதுக்கே அதிகமா வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறதே வீட்ல கம்பில இருக்க ஒரு சின்ன கரை பத்தி கவலைப்படுற மாதிரி இருக்கும். ஆராய்ச்சியில என்ன தெரியுமா? நிறைய பேர் அவ்வளவா சந்தோஷமா இல்லைன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே 3 பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? அங்கதான் லோரி சாந்தோஸ் வராங்க. இவங்க ஏல ப்ரொஃபஸரா இருக்காங்க. சந்தோஷத்தை பத்தின ஒரு பிரபலமான பாடத்தை இவங்க தான் எடுக்கிறாங்க. சந்தோஷத்தை தேடி கண்டுபிடிக்க ஒரு டிடெக்டிவ் மாதிரி. நம்மள சந்தோஷங்க பாதியில இருந்து தப்பு திசையில திருப்பி வெட்டுற ஒரு விஷயம் என்னன்னா மிஸ்வாண்டிங். அதாவது நம்ம சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம நினைக்கிற விஷயங்கள் வேண்டி நம்ம ஓடிட்டு இருப்போம். அதாவது நம்ம சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம நினைக்கிற விஷயங்கள் வேண்டின்ட்டு நம்ம ஓடிட்டு இருப்போம். ஆனா உண்மையிலேயே அது நம்மள சந்தோஷப்படுத்தாது. ஆனா உண்மையிலேயே அது நம்மள சந்தோஷப்படுத்தாது. நான் ஒரு காஸ்ட்லி ஷூ வாங்கின சம்பவம் மாதிரி. நான் ஒரு காஸ்ட்லி ஷூ வாங்கின சம்பவம் மாதிரி. அந்த ஷூ போட்டா நான் ஃபேஷனபிள் இருப்பேன்னு நினைச்சேன். அந்த ஷூ போட்டா நான் ஃபேஷனபிள் இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா உண்மை என்னன்னா, நான் எப்பவும் மாதிரி தான் தெருவுல போகும்போது தடுக்கி விழுந்து காபிய கீழே கொட்டிக்கிட்டேன். ஆனா உண்மை என்னன்னா, நான் எப்பவும் மாதிரி தான் தெருவுல போகும்போது தடுக்கி விழுந்து காபிய கீழே கொட்டிக்கிட்டேன். நம்ம மூளை எளிதில விளம்பரங்க, சமூக ஊடகங்கள் மற்றும் நம்மளோட இன்ஸ் பத்திரங்களா எளிதில் ஏமாந்துடும். நம்ம மூளை எளிதில விளம்பரங்க, சமூக ஊடகங்கள் நம்மளோட இன்ஸ் பத்திரங்களா எளிதில் ஏமாந்துடும். அதனாதான் நம்ம மிஸ்வாண்டிங் ஆளாகிறோம். அதனாதான் நம்ம மிஸ்வாண்டிங் ஆளாகிறோம். பெரிய வீடு, அதிக ஃபாலோவர்ஸ் இருந்தா சந்தோஷம் கிடைக்கும்னு நம்ம நினைக்கிறோம். பெரிய வீடு, அதிக ஃபாலோவர்ஸ் இருந்தா சந்தோஷம் கிடைக்கும் நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையான சந்தோஷம் நம்ம உள்ளிருந்து தான் வரணும். ஆனா உண்மையான சந்தோஷம் நம்ம உள்ள இருந்து தான் வரணும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மிஸ்வாண்டிங் விட்டு வெளியே வரலாம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மிஸ்வாண்டிங் விட்டு வெளியே வரலாம். நம்மளோட விருப்பங்களுக்கு ஏத்த வாழ்க்கைய வாழ்ந்து உண்மையான சந்தோஷத்தை அடையலாம். நம்மளோட விருப்பங்களுக்கு ஏத்த வாழ்க்கைய வாழ்ந்து உண்மையான சந்தோஷத்தை அடையலாம். இதுதான் நம்ம வாழ்க்கைய சுகமாகவும் சந்தோஷமாகவும் மாற்றும்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடந்தாலும் சரி, ப்ரோமோஷன் கிடைச்சாலும் சரி, நீங்க ரொம்ப நாள் பாதி முடிச்சு வச்சிருந்தா பசில் சாய் முடிச்சாலும் சரி, அந்த சந்தோஷம் சீக்கிரமே மாறிடும். ஏன்னா நம்ம மூளை எப்பவும் அடுத்த சந்தோஷத்தை தேடிட்டு இருக்கும். ஒரு சின்ன சந்தோஷம் கிடைச்சா போதும், அதுக்கு அப்புறம் நம் மூளை அதுக்கு பழகிடும். மறுபடியும் அடுத்த சந்தோஷத்தை தேடும். அதனாலதான் சின்ன சின்ன விஷயங்கள்ல சந்தோஷத்தை கண்டுபிடிக்கணும். நம்ம கிட்ட இருக்கத வச்சு சந்தோஷமா இருக்க படிக்கணும். சும்மா வாழ்க்கைய ஓட்டிட்டே இருக்காம நம்ம வாழ்க்கையில இருக்க நல்ல விஷயங்கள் ரசிச்சு வாழ படிக்கணும். பகுதி சாய்ந்து மகிழ்ச்சிக்காக மீண்டும் கட்டமைத்தல். நல்ல செய்தி என்னவென்றால், நம் மகிழ்ச்சிக்காக நம் மூளையை மீண்டும் கட்டமைக்க முடியும். இது உங்க மூளையை ஜிம்மிக்கு அழைச்சு சென்று நல்ல உடற்பயிற்சி அளிப்பது போன்றது. சிறந்த பகுதி என்னவென்றால், உங்களுக்கு ஜிம் உறுப்பினர் சூ தேவையில்லை. சாண்டோஸ் நம் மகிழ்ச்சி அலை அதிகரிக்க யார் வேணுமானாலும் பயன்படுத்தக்கூடிய அந்த எளிய உத்திகளை நமக்கு வழங்குகிறார். இவை உங்கள் வழக்கமான சுய உதவி கிளிஷேக்கள் அல்ல. அவை அறிவியலா ஆதரிக்கப்படுகின்றன. அவை உண்மையில வேலை செய்கின்றன. எனவே ஹெடோனிக் ட்ரெட்மில்லை கைவிட்டு மகிழ்ச்சியான மிகவும் முழுமையான வாழ்க்கையை உருவாக்க தொடங்குங்க. என்ன நம்புங்க, உங்க மூளை அதுக்கா உங்களுக்கு நன்றி தெரிவிக்கும். பிரிவு 6, இணைப்பின் சக்தி. நீங்க ஒரு குழந்தையாக இருந்தபோது உங்கள் நண்பர்களுடன் சுற்றி திரிவது மட்டுமே உங்கள் விருப்பமா என்ப நிலைக்கொண்ட அந்த நேரங்களில் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தோம். நம் குழந்தை பருவம் ஏதோ ஒன்றில் இருந்து என்ன மாறிவிடும். ஆனா அந்த நினைவுகள் நம் மனத்தில் இன்னும் புதிதாவே இருக்கும். மகிழ்ச்சியை பொறுத்த தவிர சமூகத்தோடு ஒரு மகாசக்தி போன்றது. அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடுவது நம் மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அது ஒரு நண்பருடன் காபி சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, அந்த நேரம் நம் மனதை மகிழ்ச்சியுடன் நிரப்புகிறது. அல்லது குடும்ப விளையாட்டு இரவாக இருந்தாலும் சரி, அந்த நேரம் நம் உறவுகளை வலுப்படுத்துகிறது. நம் மூளையில் எல்லா வகையான நல்ல உணர்வு இரசாயனங்களையும் வெளியிடுது. இந்த உணர்வுகள் நம் வாழ்வை மேலும் இனிமையாக்கின்றன. இது ஒரு இயற்கையான மனநிலை ஊக்கி போன்றது. நம் மனதுக்கு புத்துணர்ச்சி அளிக்குது. இல்லை, இன்ஸ்டாகிராம் இல் உருட்டுவது சமூக தொடர்பாக கணக்கிடப்படவில்லை. அது நம் உண்மையான தொடர்புகளை மாற்ற முடியாது. உண்மையிலேயே இணைக்கப்பட்டு ஆதரிக்கப்படுவதற்கு நமக்கு உண்மையா நேருக்கு நேர் தொடர்பு தேவை. எனவே உங்க தொலைபேசியை வச்சுவிட்டு ஒரு நம்பரை அழைத்து சில நினைவுகளை உருவாக்குங்கள். இந்த நேரங்கள் நம் வாழ்வில் மிக முக்கியமானவை.
பிரிவு 7, கருணை தோற்றம். இதோ ஒரு வேடிக்கையான உண்மை: மற்றவர்களிடம் கனிவாக இருப்பது உண்மையில் நம்மை மகிழ்ச்சியடைய செய்கிறது. இது நல்ல அதிர்வுகளின் புமராங் போன்றது. வேறொருவருக்கா நான் நல்லது செய்யும் போது நம் மூளை ஒரு கிறிஸ்துமஸ் மரம் போல பிரகாசிக்குது. அதுவும் பெரிய விஷயமாக இருக்க வேண்டியதில்லை. யாராவது ஒருவருக்கா கதவை திறந்து வைச்சிருப்பது அல்லது ஒரு அந்நியரின் உடைய பாராட்டுவது போன்ற சிறிய கருணை செயல்கள் ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். எனவே தொடருங்க, சில கருணையை சுத்தி பரப்புங்க. அது உங்களை எவ்வளவு நன்றா உணர வைக்கிறது என்பதை நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. சுடுதலா நீங்கள் உலகை சற்று குறைவான பயங்கரமான இடமா மாற்றுவீங்க. அது எப்போதும் ஒரு நல்ல விஷயம். பிரிவு 8, நன்றி உங்க ரகசிய ஆயுதம். நன்றியுணர்வு என்பது நம் அனைவருக்கும் இருக்கும் ஒரு வல்லரசு போன்றது. ஆனா பெரும்பாலும் அதை பயன்படுத்த மறந்து விடுறோம். நம்மிடம் இல்லாததுவே நம்மிடம் இருப்பதிலே கவனம் செலுத்துவதும் நம் வாழ்வில் உள்ள நல்ல விஷயங்களை பாராட்டுவதும் பற்றியது. நன்றியுணர்வை வளர்ப்பதற்கான ஒரு எளிய வழி நன்றியுணர்வு இதழே வைத்திருப்பது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றியுள்ள 3 விஷயங்களை எழுதுங்க. அவை எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி. அது ஒரு வெயில் நாள் முதல் ஒரு சுவையான கோப்பை காபி வரை எதுவும் இருக்கலாம். நீங்கள் நன்மையை எவ்வளவு அதிகமா கவனம் செலுத்துறீங்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் பார்க்க தொடங்குவீங்க. ஒவ்வொரு மேகத்திலும் வெள்ளி கோட்டை தேடுவதற்கு உங்க மூளைக்கு பயிற்சி அளிப்பது போன்றது. நன்றியுணர்வு உங்கள் மனநிலையே மாற்றும் சக்தி பெற்றது. இது உங்கள் மனதில் நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். நன்றியுணர்வு உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நன்றியுணர்வு என்பது உங்கள் மனதில அமைதியையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும் ஒரு சக்தி. நன்றியுணர்வு உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்கள் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். நன்றியுணர்வு உங்கள் மனத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். ஒவ்வொரு மேகத்திலும் வெள்ளி கோட்டத்தை தேடுவதற்கு உங்கள் மூளைக்கு பயிற்சி அளிப்பது போன்றது. பிரிவு 9, நல்ல நேரங்களை சுவக்கவும். கடந்த வாரம் நீங்கள் சாப்பிட்ட அந்த அற்புதமான உணவை நினைவில் கொள்கிறீங்களா? இல்லையா? நானும் இல்லை. ஏனென்றால் நல்ல விஷயங்களை மறந்துவிட்டு எதிர்மறையானவற்றை வாழ்வதில் நம் மூளை மிகவும் நல்லது. ஆனா நேர்மறையான அனுபவங்களை ரசிக்கவும் அவற்றை நீண்ட காலம் நீடிக்கவும் நம்மை பயிற்றுவித்துக் கொள்ளலாம். இது ஒரு சிறந்த தருணத்தில் அடைந்த பொத்தான அழுத்துவது போன்றது. அதை முழுவதுமா ஊற வைக்கிறது. அடுத்து ஏதாவது நல்ல நடக்கும்போது அதை உண்மையிலேயே பாராட்ட ஒரு கணம் எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் எல்லா புலங்களையும் ஈடுபடுத்துங்க. நீங்க என்ன பாக்குறீங்க, கேக்குறீங்க, வாசனை செய்கிறீங்க, சுவக்கிறீங்க மற்றும் உண்கிறீங்க. நீங்கள் எவ்வளவு அதிகமா சுவக்கிறீங்களோ அவ்வளவு அதிகமா நீங்க வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கவனிச்சு பார்க்க தொடங்குவீங்க.
பிரிவு 10, உங்கள் உடலை நகர்த்தவும் உங்கள் மனநிலையை உயர்த்தவும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள் என்று எனக்கு தெரியும், உடற்பயிற்சி. ஆனா இது மகிழ்ச்சியை பத்தி இதுன்னு நினைச்சேன், சித்திரோதா அல்ல. ஆனா இதுல என்ன நம்புங்க, உடற்பயிற்சி உங்க மூளைக்கு ஒரு மந்திர மருந்து போன்றது. சிறிது இயக்கம் கூட உங்கள் மனநிலையில் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். இது எண்டோர்பின்களை வெளியிடுது. அவை இயற்கையான வலி நிவாரணிகள் மற்றும் மனநிலை உயர்த்திகள் போன்றவை. கூடுதலா இது மன அழுத்தத்தை குறைக்கவும், தூக்கத்தை மேம்படுத்தவும், உங்க சுயமரியாதையை அதிகரிக்கவும் உதவும். நீங்க மாரத்தான் ஓடவோ அல்லது கிராஸ்ஃபிட் வெறியராகவோ மாற வேண்டியதில்லை. நிச்சயமாக நீங்க விரும்பினா தவிர நீங்க ரசிக்கும் ஒரு செயலை கண்டுபிடிச்சு நகருங்க. பிரிவு 11, மகிழ்ச்சி பயணம். எனவே உங்களிடம் அது உள்ளது, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான சாய்ந்த அறிவியல் சார்ந்த உத்திகள். நினைவில கொள்ளுங்க, மனைவில மகிழ்ச்சி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு பயணம். சாலையில மேடை இருக்கும், ஆனா இந்த கருவிகள் மூலம் அவற்றை செல்லவும், மகிழ்ச்சி, அர்த்தம், தொடர்பு நிறைந்த வாழ்க்கையை உருவாக்கவும் நீங்க நன்கு பொருத்தப்பட்டிருப்பீங்க. மேலும் நீங்கள் கடுமையான மனநல சவால்களை சிக்கி தவிக்கிறீர்கள் என்றால் தயவு செய்து ஒரு நிபுணரை அணுகவும். உதவி கேட்பதில் வெட்கமில்லை. இப்போது சென்று மகிழ்ச்சியா இருங்க, அல்லது குறைந்தபட்சம் முயற்சி செய்யுங்க. சிறிதளவு முயற்சி கூட நீண்ட தூரம் செல்லும். மற்றும் ஹேய், எல்லாம் தோல்வியுற்றா எப்போதும் சாக்லேட் இருக்குது.